கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பு வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் இருபத்தி ஐந்தாவது வாரம் சனிக்கிழமை. லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்பது வார்த்தைகள் நாற்பத்தி மூன்றிலிருந்து நாற்பத்தி எட்டு முடிய. இயேசுவில் என் அன்பு சகோதரமே, புரிந்து கொள்ளுதல் கடவுளுடைய கொடை. நம்முடைய வாழ்விலே எந்த அளவுக்கு நாம் பிறரையும் பிறருடைய வாழ்வையும் புரிந்து வைத்திருக்கின்றோமோ அந்த அளவிற்கு நம்முடைய வாழ்விலே ஆனந்தமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். நம்முடைய குடும்ப உறவுகளை, கணவன் மனைவியை, மனைவி கணவனை, பிள்ளைகள் பெற்றோர் புரிந்து கொள்ளுகின்ற பொழுது அங்கே உறவு பலப்பட ஆரம்பிக்கும். அவருடைய பலவீனங்கள், இயலாமைகள், பிறரிடம் இருக்கின்ற நன்மைகள், அவருடைய பலம், இவையெல்லாம் நாம் அறிந்து வைத்திருக்கின்ற பொழுது நம்முடைய உறவு நிலை இன்னும் ஆழப்பட்டதாக, உறுதியடைந்ததாக இருக்கும். எங்கே புரிதல் குறைகின்றதோ அங்கே சலனங்களும் சஞ்சலங்களும் உருவாக ஆரம்பிக்கும். புரிதல் குறைகின்ற பொழுது, ஒருவர் சொல்கின்ற வார்த்தை வேறு விதமாக புரிந்து கொள்ளப்படுகின்ற பொழுது அங்கே பிரிவினைகளும் மனக்கசப்புகளும் ஏற்பட ஆரம்பிக்கும். புரிந்து கொள்ளுதல் ஒரு உன்னதமான கொடை. அந்த கொடையை நாம் தூய ஆவியின் வல்லமையோடு பெற்றுக்கொள்கின்ற பொழுது நம்முடைய இவ்வுலக வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். நீ நற்செய்தியை நாம் பார்க்கின்ற பொழுது இயேசு சொன்னதை சீடர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்கின்ற வார்த்தை வருகின்றது. இயேசுவோடு இருந்தவர்களிடம் இயேசு தன்னுடைய பாடுகளை பற்றி, தன்னுடைய இறப்பை பற்றி எடுத்துச் சொல்லுகின்றார். அதை சொல்வதற்கு முன்னால் ஒரு அற்புதமான வார்த்தையை சொல்ல, இதை கேட்டு உள்ளத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். இயேசுவுக்கு தெரியும், இப்போது நான் சொல்கின்ற வார்த்தைகள் சீடர்களுக்கு புரியாது என்று சொல்லி. எப்போது இவர்களுக்கு அது புரிந்தது? இயேசு இறந்து உயிர்த்தெழுந்து தூய ஆவியின் வல்லமையால் சீடர்கள் ஆட்கொள்ளப்பட்ட பிறகா பிறகுதான் இயேசு சொன்னவை பெரும்பான்மையான செய்திகள் சீடர்கள் வாழ்விலே உணர ஆரம்பித்தார்கள். மிகச் சிறந்த உதாரணம் எம்மாவு சீடர்கள். இயேசு இந்த உலகிலே வாழ்ந்த பொழுது மூன்று முறை தன்னுடைய துன்பங்களையும் பாடுகளையும் பற்றி பேசினார். அது அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. எனவேதான் இயேசு இறந்த பிற்பாடு அவர்கள் மீண்டும் தன்னுடைய பழைய வாழ்வுக்கு போனது. அப்படி போகின்ற பொழுது கூட அவர்கள் புலம்பிக் கொண்டு போனது. மெசியாதா இயேசு நமக்கு விடுதலை கொடுப்பார், நமக்கு அடிமைத்தனத்திலிருந்து நம்மை காப்பார் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் அவரை சிலுவையில் அறைந்து கொன்று விட்டார்கள் என்று சொல்லி புலம்ப ஆரம்பித்த வெளிப்பாடு என்ன?
இயேசுவை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இயேசு சொன்ன வார்த்தைகளை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆம் அன்பு சகோதரமே, இதோ இந்த நற்செய்தி நாம் படிக்கின்ற பொழுது நம் வாழ்விலே நாம் எந்த அளவிற்கு இயேசுவை புரிந்து வைத்திருக்கின்றோம், எந்த அளவிற்கு இயேசுவை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம் என்கின்ற மிகப்பெரிய கேள்விக்குறி நம்ம நமக்கு முன்னால் வருகின்றது. சீடர்களும் மக்களும் இயேசுவை புரிந்து கொள்ளாததற்கு காரணங்கள் இன்றைய நற்செய்தியிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. முதல் காரணம், மக்கள் இயேசுவை கண்டு வியந்தார்கள். இயேசு செய்த அற்புதத்தை கண்டு வியந்து பேசினார்கள். என்ன அற்புதம்! இந்த நற்செ இன்றைய நற்செய்திக்கு முன்னால் படிக்கின்ற பொழுது பேய் பிடித்த ஒரு மகனை இயேசுவின் சீடரிடம் கொண்டு வருகின்ற பொழுது சீடர்களால் அந்த பேயை ஓட்ட முடியவில்லை. அப்பொழுது மீண்டும் அந்த மகன் இயேசுவின் அருகிலே கொண்டு வருகின்ற பொழுது இயேசு அதட்டி அந்த பேயை ஓட்டுவார், கட்டளை கொடுத்து அந்த பேயை ஓட்டுவார். இவனை விட்டு வெளியே போய் என்று சொல்லி அதிகாரத்தோடு அந்த பேயை ஓட்டுவார். யூதர்கள் வாழ்ந்த சமூகத்திலே, இயேசு வாழ்ந்த காலத்திலே பேய் ஓட்டுகின்ற சடங்குகள் இருந்தன. எப்படி? பல மந்திரங்களை சொல்லி பேயை ஓட்டினார்கள், அல்லது ஒரு வகையான செடியை கொண்டு அடித்தும் அதை அந்த பேய் பேய் பிடித்த மனிதன் மீது வைத்தும் அதனுடைய வேரை சாப்பிட வைத்தும் இப்படியெல்லாம் செய்கள் வழியாகத்தான் பேய் ஓட்டிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இயேசு வழக்கத்திற்கு மாறாக அதட்டி கட்டளையின் வழியாக பேய் ஓட்டியதை பார்த்து மக்கள் வியந்து நின்றார்கள். இதை இந்த அப்பங்களை ஐயாயிரம் பேருக்கு இயேசு பலுக பெருக கொடுத்த பொழுது மக்கள் வியந்து அவரை அரசராக்க விரும்பினார்கள். இப்படி இயேசு செய்த புதுமைகளை கண்ட போதெல்லாம், இயேசு அற்புதங்களை அதிசயங்களை செய்த போதெல்லாம் மக்கள் வியந்து போனார்கள், அவரை பாராட்ட ஆரம்பித்தார்கள், வியப்பிலே திளைத்து போய் நின்று கொண்டிருந்தார்கள். இப்படி அவர்கள் ஆச்சரியப்படுகின்ற மக்களாக, உணர்ச்சி வசப்படுகின்ற மக்களாக வாழ்ந்தார்கள். காரணம் என்ன? இயேசுனுடைய வார்த்தைகள் அவருடைய காதுகளை தொட்டது, அவருடைய மனதை தொடவில்லை. இயேசு செய்த அற்புதங்கள் அவருடைய கண்களை தொட்டது, அவருடைய உள்ளத்தில் பதியவில்லை. எனவேதான் இயேசு அற்புதங்களை செய்வதை கண்டு கண்டு வியந்த மக்கள் அவரை அரசராக்க விரும்பினார்கள். அதே போல தன்னை மேலாடைகளை விரித்து ஆண்டவர் பெயரால் வருகின்ற வாழி ஓசனா என்று சொல்லி பாடினார்கள். அதே மக்கள் தான் ஒரு சில நாட்களிலே இவரை சிலுவையில் அறையும் என்று சொல்லி அவரை அவருக்கு எதிராக பேச ஆரம்பித்தார்கள். உணர்ச்சி வசப்பட்ட நிலையிலே இறைவனுடைய வார்த்தை நம் உள்ளத்திலே தங்காது, மாறாக நம் உணர்வுகளை மட்டுமே தொடக்கூடியதாக இருந்ததினாலே இயேசு சொல்வதை மக்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சீடர்களால் இயேசு சொன்னதை புரிந்து கொள்ள முடியவில்லை. காரணம், சீடர்கள் ஒரு வகையான தாழ்வு மனப்பான்மையிலே இருந்தார்கள்.
காரணம் என்ன? இதற்கு முன்னால் இருக்கிற நிகழ்வில் நாம் ஏற்கனவே சொன்னோம். அந்த பேய் பிடித்த மகனுடைய தந்தை முதலிலே அவனை யாரிடம் கொண்டு வருகின்றார்? இயேசு சீடர்களிடம் கொண்டு வருகிறார். அவர்களால் ஓட்ட முடியவில்லை. இயேசுவிடம் வருகின்ற பொழுது அந்த தந்தை உரக்கச் சொல்லுகின்றார், கத்தி சொல்லுகின்றார், இதோ இந்த மகனை பேய் பிடித்திருக்கிறது, இவனை உம் சீடர்களிடம் கொண்டு வந்தேன், அவர்களால் இதை ஓட்ட முடியவில்லை, உம்மால் ஏதாவது செய்ய இயலுமானால் செய்யுமா செய்யும் என்று சொல்லி அவனுடைய தந்தை உரக்கச் சொல்லி எல்லாருக்கும் முன்னால், மக்களுக்கு முன்னால் சீடர்களுடைய இயலாமையை சுட்டி காட்டுகின்றார். இந்த பேயை ஓட்ட முடியாத இந்த நிலை அவர்கள் மத்தியிலே அவருடைய உள்ளத்தில் ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தி இருக்கும். எங்களால் ஓட்ட முடியவில்லை என்கின்ற முதல் நிலை. இரண்டாவதாக எல்லோருக்கும் முன்னாலும் இதை செய்ய முடியவில்லையே என்கின்ற ஒரு இயலாமை. இந்த இரண்டும் அவருடைய உள்ளத்திலே ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்துகின்ற பொழுது அந்த தாழ்வு மனப்பான்மை மற்ற அனைத்தையும் மறைத்து மறைத்து விடுகின்றது. ஆகவே இயேசு சொன்ன செய்தி அவருடைய உள்ளத்திலே பதியவில்லை, அதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லப்படுகின்றது. அடுத்து அச்ச உணர்வு. சீடர்கள் விளக்கம் கேட்க அஞ்சினார்கள் என்று சொல்லப்படுகின்றது. காரணம் என்ன? இயேசு தன் சீடர்களை அனுப்புகின்ற பொழுது அவர்களுக்கு நோய்களை நீக்க, பேய்களை ஓட்ட அதிகாரம் கொடுத்து அனுப்புகின்றார். இப்படி அதிகாரம் பெற்ற நம்மால் இந்த பேய் ஓட்ட முடியவில்லை என்கின்ற அந்த ஒரு உணர்வு அவருடைய உள்ளத்திலே வருகின்ற பொழுது ஒரு வகையான கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். இந்த அச்ச உணர்வு இயேசுவின் அருகிலே அணுகி வருவதற்கும் தன்னை உள்ளத்தில் இருக்கின்ற சந்தேகங்களை கேட்பதற்கும் அவருக்கு தடையாக இருந்திருக்கும். அச்ச உணர்வு ஆண்டவர் சொன்னதை புரிந்து கொள்ளவும், அதை புரிந்து கொள்ளாத பொழுது அதை விளக்கம் கேட்டு தெரிந்து கொள்ளவும் தடையாக இருக்கின்றது. இன்றைய நற்செய்தி ஒப்புமை நற்செய்தியாக மார்க் புத்தகம் ஒன்பதிலே நாம் படிக்கின்ற பொழுது பதினான்கிலிருந்து இருபத்தி எட்டு வரை இருக்கின்ற வசனங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சிறப்பாக இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனங்களிலே படிக்கின்ற பொழுது இதே நிகழ்வு கொடுக்கப்பட்டிருக்கும். சீடர்கள் இயேசு சொன்ன செய்திக்கு விளக்கம் கேட்க மாட்டார்கள். நீர் மான மானிட மகன் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கின்றீரே, அதனுடைய அர்த்தம் என்ன என்று சொல்லி கேட்க மாட்டார்கள். எதுக்கு விளக்கம் கேட்பார்கள்? ஏன் எங்களால் அந்த பேயை ஓட்ட முடியவில்லை? அதற்குத்தான் இயேசுடம் தனிமையிலே விளக்கம் கேட்பார்கள். இயேசும் அதற்கு பதில் சொல்வதாக இருக்கும். இவ்வகை பேய்களை ஜபத்தினாலும் நோன்பினாலும் அன்றி இதை ஓட்ட முடியாது, வெளியேற்ற முடியாது என்று சொல்லுவார். இந்த இடத்திலும் அவர்கள் தன்னிடம் இருக்கின்ற அந்த தாழ்வு மனப்பான்மையை, குற்ற உணர்வை வெளிப்படுத்தினார்களே ஒழிய இயேசு சொன்ன செய்திக்கு விளக்கம் கேட்கவில்லை. இது எதை வெளிப்படுத்துகிறது? அவர்கள் தன்னை மையமாக வைத்தே இயங்குபவர்களாக இருந்தார்கள். ஆம், அன்பு சகோதரமே, நம்முடைய வாழ்விலும் கூட இறை வார்த்தை முழுமையாக புரிந்து கொள்ளாமலும், இறை வார்த்தையினுடைய அர்த்தத்தை நாம் அறிந்து கொள்ளாமலும், இறைவனுடைய தெய்வீக வெளிப்பாட்டை நாம் கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு காரணமாக இருப்பவை நாம் உணர்ச்சி வசப்பட்ட மக்களாக மட்டுமே வாழ ஆசைப்படுகின்றோம். இறை செய்தியோ இறைவன் கொடுக்கின்ற அற்புதங்களோ நம் கண்களையும் நம் தோளையும் நம்முடைய காதுகளையும் தொடக்கூடியதாக இருக்கின்றதை ஒழிய நம்முடைய உள்ளத்தை தொடுவதாக இல்லை. இரண்டாவதாக, நம் வாழ்விலே நாம் கடந்து போய் கொண்டிருக்கின்ற நம்முடைய பலவீனங்களோ இயலாமைகளோ அல்லது நம் வாழ்வை தாக்கி இருக்கின்ற சூழ்நிலைகளோ நம்மை ஒரு வகையான தாழ்வு மனப்பான்மைக்கு இட்டுச் செல்லுகின்ற பொழுது, நான் கிறிஸ்தவனாக இருந்து அருட்சாதனங்களை பங்கெடுத்து என்ன எனக்கு கிடைத்தது என்கின்ற ஒரு வகையான மனநிலை நம்மை தாக்குகின்ற பொழுது நம்மால் இறை செய்தியை முழுமையாக உள்வாங்க முடிவதில்லை. மூன்றாவதாக, நாம் இறைவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இறைவனுடைய வெளிப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அந்த இடத்தில் நம்மை மையப்படுத்தி நம்மை சூழ்ந்து வாழ முயற்சிக்கின்ற பொழுது இறைவனுடைய செய்தியும் வெளிப்பாடும் நம்மால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. அது நமக்கு மறைவாயிருக்கின்றது. இந்த நாளிலே இறைவன் இன்றைய நற்செய்தி நூலிலே நமக்கு சொல்லுகின்ற வார்த்தை வெறும் வியக்கின்ற, உணர்ச்சி வசப்படுகின்ற, ஆச்சரியப்படுகின்ற மக்களாக மட்டும் இல்லாமல் ஆளப்படுகின்ற, அன்பு செய்கின்ற, இறை செய்தி உள்ளத்திலே ஏற்றுக்கொள்கின்ற மக்களாக வாழ இறையருள் வேண்டுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆயனேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்ல. கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்ல. ஆயனேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்ல. கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்ல.